ஏங்க, திரும்பவும் மும்பை இந்தியன்ஸ்க்கு ஹர்திக் பாண்டியா வந்தாரு, அதெல்லாம் பிரச்சனை இல்ல, கேப்டனா போட்டுட்டாங்க. ஆனா குஜராத் டைட்டன்ஸ் ரெண்டு தடவை லீட் பண்ணிருக்காரு, ரெண்டு தடவையுமே ஃபைனல் கொண்டு போனாரு. அப்படி இருக்கும்போது குஜராத் டைட்டன்ஸ் எப்படிங்க ஹர்திக் பாண்டியா விட்டு கொடுத்தாங்க அப்படின்ற கேள்வி எல்லாருக்குமே இருந்துச்சு. இந்த ஒரு கேள்விக்கு தான் விளக்கம் கொடுத்து பேசியிருக்காரு குஜராத் டைட்டன்ஸ் பயிற்சியாளரான Ashish Nehra. ஓகே, என்ன நடந்திருக்கு, Ashish Nehra கொடுத்த விளக்கம் என்ன அப்படின்றத பத்திலாம் டீட்டெயில்டா பார்க்கலாம். ஐபிஎல் தொடர்ல புதிதா வந்த அணி தான் குஜராத் டைட்டன்ஸ். கடைசி ரெண்டு வருஷமா தான் விளையாடி இருக்காங்க. குஜராத் டைட்டன்ஸ் அறிமுகமானப்பவே அந்த டீமோட கேப்டனா ஹர்திக் பாண்டியா நியமிக்கப்பட்டாரு. வந்த முதல் வருடமே சாம்பியன் பட்டத்தை தட்டி தூக்கி மிகப்பெரிய கம்பேக் கொடுத்தாரு ஹர்திக் பாண்டியா. இது பல ஐபிஎல் அணிகளுக்குமே அதிர்ச்சியை கொடுத்தது. ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூர் மாதிரியான அணிகள்லாம் கிட்டத்தட்ட பதினாறு வருடங்களா போராடிக்கிட்டு இருக்காங்க. இது வரைக்கும் சாம்பியன் பட்டத்தை வின் பண்ண முடியல. அத்தோட மட்டும் இல்ல, கடந்த ஆண்டுலயுமே இறுதிப் போட்டிக்கு முன்னேறினாங்க குஜராத் டைட்டன்ஸ் அணி. பட் சிஎஸ்கே கிட்ட கடைசி பந்துல தோல்வி அடைஞ்சாங்க. ஹர்திக் பாண்டியா கேப்டனா செயல்பட்ட ரெண்டு வருஷமுமே குஜராத் டைட்டன்ஸ் அணி ஐபிஎல் தொடரோட இறுதிப் போட்டிக்கு முன்னேறினாங்க. இதனால குஜராத் டைட்டன்ஸ் அணி ஐபிஎல் தொடர்ல பலம் வாய்ந்த அணியா உருவாக்கிக்கிட்டு இருந்தாங்க. இந்த வேளையில தான் கடைசி மூன்று ஆண்டுகளா மும்பை இந்தியன்ஸ் அணி பயங்கரமா சொதப்பிக்கிட்டு இருக்காங்க. என்னதான் ஐந்து முறை சாம்பியன் பட்டத்தை வின் பண்ணியிருந்தாலும் கூட கடைசி மூன்று ஆண்டுகளா அவங்களால இறுதிப் போட்டி கூட முன்னேற முடியல. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஐபிஎல் தொடருக்காக யாருமே எதிர்பார்க்காத வகையில குஜராத் டைட்டன்ஸ் கேப்டனான ஹர்திக் பாண்டியாவை மும்பை இந்தியன்ஸ் நிர்வாகம் ட்ரேடிங் முறையில ஒப்பந்தம் செஞ்சாங்க. இதற்காக மும்பை இந்தியன்ஸ் நிர்வாகம் பல கோடிகள் செலவழிக்கப்பட்டதா சொல்லப்படுது. இதன் காரணத்தினாலதான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஐபிஎல் தொடருக்கு குஜராத் டைட்டன்ஸோட புதிய கேப்டனா இளம் வீரர் சுப்மன் கில் நியமிக்கப்பட்டிருக்காரு. இந்த ஆண்டு நடைபெற இருக்க ஐபிஎல் தொடர்ல குஜராத் அணி தங்களோட முதல் போட்டியிலேயே மும்பை இந்தியன்ஸ் எதிர்கொண்டு விளையாட இருக்காங்க. மும்பை இந்தியன்ஸோட புதிய கேப்டனா நியமிக்கப்பட்டவர் தான் ஹர்திக் பாண்டியா. இதனாலேயே ரசிகர்களோட எதிர்பார்ப்பு இந்த போட்டி மேல எக்கச்சக்கமா இருக்கு. இந்த நிலையில தான் குஜராத் அணி எப்படி ஹர்திக் பாண்டியா விட்டு கொடுத்தாங்க அப்படின்ற கேள்வி இருந்துகிட்டு இருந்தது. இந்த கேள்விக்கு தான் விளக்கம் கொடுத்து பேசியிருக்காரு குஜராத் டைட்டன்ஸ் பயிற்சியாளரான நெஹ்ரா. என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல ஹர்திக் பாண்டியாவை லக்னோ சூப்பர் ஜெயின்ஸ் ஒப்பந்தம் செய்யலாம் அப்படின்னு இருந்தாங்க. ஆனா குஜராத் டைட்டன்ஸ் அணிக்காக ஹர்திக் பாண்டியா கிட்ட நான் தான் பேச்சுவார்த்தை நடத்தினேன். அதற்கு பிறகுதான் அவர் ஓகே சொன்னாரு. ஆனா இந்த தடவை ஹர்திக் பாண்டியாவை நான் தடுக்க முயற்சி செய்யவே இல்லை. ஏன்னா ஹர்திக் பாண்டியா வேற ஒரு புது டீமுக்கு போயிருந்தாரு அப்படின்னா கண்டிப்பா தடுத்திருக்கலாம். ஆனா அவர் ஆல்ரெடி பல ஆண்டுகளா அந்த டீமுக்காக விளையாடி இருக்காரு. நல்ல நிலைமையோட இப்ப மும்பை இந்தியன்ஸ்க்கு திரும்பணும் அப்படின்னு முடிவெடுத்தாரு. இதன் மூலமா எடுத்துக்கிட்டோம்னா ஐபிஎல் கிரிக்கெட் தொடருமே ஃபுட்பால் லீக் ஏற்ற மாதிரி மாறிக்கிட்டு இருக்கு. இனிமே ஃபுட்பால் லீக் மாதிரியே பல அதிர்ச்சி தரக்கூடிய ட்ரேடிங் நம்மளால பார்க்க முடியும். கண்டிப்பா குஜராத் டைட்டன்ஸ் ஹர்திக் பாண்டியா மிஸ் பண்றோம். ஆனா எங்களை பொறுத்தளவுக்கு அவருக்கு புதிய வாய்ப்பா தான் பாக்குறோம். ஒவ்வொரு ஆண்டுமே ஐபிஎல் தொடரானது புதுசா ஒண்ணு கத்துக் கொடுக்குது. ஹர்திக் பாண்டியாவுக்கு வாழ்த்துக்கள். ஹர்திக் பாண்டியாவோட இடத்துக்கு சுப்மன் கில் நியமிக்கப்பட்டிருக்காரு. ஒரு மனிதரா அவர் எப்படி உயர்றாரோ அதே அளவுக்கு கேப்டன்ஸ்லயும் முன்னேறுவாரு சுப்மன் கில் அப்படின்னு சொல்லி Ashish Nehra விளக்கம் கொடுத்து பேசியிருக்காரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஐபிஎல் தொடர்ல மார்ச் இருபத்தி நான்காம் தேதி குஜராத் டைட்டன்ஸும் மும்பை இந்தியன்ஸும் தங்களோட முதல் போட்டியில மோத இருக்காங்க. இந்த போட்டி தான் ரசிகர்கள் மத்தியில மிகப்பெரிய எதிர்பார்ப்பை ஏற்படுத்தி இருக்கு அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்க விஷயம். சரி, ஓகே, நீங்களும் மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க. ஹர்திக் பாண்டியா மும்பை இந்தியன்ஸ் கேப்டன் ஆனது சரிதானா, இல்ல குஜராத் டைட்டன்ஸோட கேப்டனாவே இருந்திருக்கலாமா அப்படின்ற உங்களோட கருத்துக்களை.